ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்காய் நடவு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை அடி அளவுக்குனாலும் குழி தோண்டி நல்லா கிளறிக்கிறணும். தேங்காய் வந்து தேர்ந்தெடுக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் காய்ச்ச மரம் வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷம்னாலும் ஆகணும். அந்த மாதிரி மரத்தில் எடுத்தால் தான் நல்லா காய் நல்லா முளப்பு இருக்கும், நல்லா காய் பருமனாக வரும். மரமான பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காய்களை தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். சில ஏரியாவில் மணின்னு சொல்லுவாங்க தேங்காய் வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எடுத்த தேர்ந்தெடுத்த காயை பூராத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆர்ட்ரு படி நல்லா தள்ளி தள்ளி லைட் லைட்டாக கேப் விட்டு நல்லா கொஞ்சம் நல்லா நெருக்கம் இல்லாமல் கொஞ்சம் கலக்கம் இல்லாமல் ஊண்டணும். பார்த்திங்கன்னா அந்த தூர் வந்து கீழே இருக்கணும், மேலே வந்து காம்பு வந்து மேலே இருக்கிற மாதிரி, மேலே வந்து அந்த காம்பு பிசுறு இருக்கும் பாருங்கள், அதை வந்து எடுத்து கீழே தூக்கி போட்டுறணும். அது இருந்துச்சுன்னா முளைக்கிறதுக்கு வந்து சிரமமாகும் கன்று வந்து முளைக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெட்டுக்கு எல்லாத்தையும் சுற்றிலும் வச்சுட்டோம். சுற்றிலும் வச்ச பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம உங்கள் ஏரியாவில் நல்ல மணல் பகுதியான இருந்துச்சுன்னா அந்த ம நம்ம தோண்டின மண்ணே போட்டுக்கலாம். களிமண்ணான பகுதியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற்று மணல் வந்து எடுத்து போட்டுக்கிறணும். பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து மணல் சாரி தான், அதனால் அந்த மணலே நம்ம போட்டுக்கிறோம், தோண்டின மணலே. பார்த்திங்கன்னா தோண்டின மணலே சுற்றிலும் போட்ட பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்மண்ணும் ஆட் பண்ணிக்கிறோம். மேல் லேயரை வந்து இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட செம்மண் இருந்துச்சு ஒரு லோடு, அதனால் நம்ம மேலாப்பில் செம்மண் போட்டிருக்கோம். இல்லைன்னா நம்ம ஆற்று மணலே போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் க மணியை வந்து மூடும்போது வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சினாலும் மேலே வந்து லைட்டாக தெரிகிற மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி தெரிகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா விடணும், நல்லா செழுமாக நல்லா விடணும். தண்ணி பாய்ச்சறது வந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா பாய்ச்ச ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணும். கரெக்டாக சன்லைட் வந்து நம்ம விதை மேலே படாத அளவுக்கு தென்னை மட்டை வைத்து மூடி வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய தேங்காயை வந்து நீங்களும் முளைக்க போட்டு நீங்களாக கண்டாக உற்பத்தி பண்ணி தென்னை மரத்தை வச்சு பாருங்கள்.